என்ன கோபால ரெண்டு பேரும் எங்க போறீங்களா? மம்முட்டி கையுமா அவன் சொல்லல என்ன வச்சிருக்கான முருகன், அது என்னது?
அதான் நானும் முருகன் எங்க வீட்டுக்கு நின்னு பேசிட்டு இருந்த இந்த ரெண்டு தேள் எங்க இருந்தா வருது, காலுக்குள்ள வந்து கொஞ்ச நேரம் காலை பிடிச்சு கடிச்சிருக்கோம். சரி அதான் அடிச்சு எங்க தோட்டத்துல ஒரு இடத்துல வந்து புதைச்சி இப்ப பரவாயில்ல, பிள்ளை வந்தா பிள்ளை கட்டலாம்னா சீர்தட்டாம இருக்கும் சொன்னா அதான் அங்க கொண்டு பதைக்க கொண்டு போறேன்.
நல்ல கரும் தேல நல்ல பரும் தேலா இருக்கு பாரு. நானும் கோபாலு பேசிட்டு இருந்தா அது எங்க இருந்து வந்து தெரியல. இந்த வெக்கைக்கு எங்க இருந்தா வந்திருக்கு. வீட்டு குளிர்ச்சிக்கு வந்துருக்கும் போல, வீட்டு முன்னாடி செடி வேற வச்சிருக்காளா, அங்க வந்து படுத்து கிடக்கணும்னு வந்திருக்கும் போல. அது நாங்க பாத்துக்கிட்டோம். அடிச்ச அடியில அப்பா அடிக்காம மட்டும் ஒரு கடி கடிச்சுன்னா போதும், ஆஸ்பத்திரி போய் படுக்கதான் நேரம் இருக்கும் போல. அவ்வளவு பெரிய தேலா இருக்கு. சரி இது வரை பிள்ளைக்கு கட்டினாலும் அதை தோட்டத்துல ஒரு ஓரமா புதைக்க கொண்டு போறோம். அது எங்க இருந்து வந்து தெரியல, உனக்குன்னு வந்து அமைஞ்சிருக்கு பாரு கோபாலு. தேலு நல்ல பரும் தேலா இருக்கு பாரு, நல்ல விளைஞ்ச தேலா தான் இருக்கும் போல, நல்ல முத்திவே இருக்கு பாரு. இதான் இதான் நல்ல ஸ்டேஜ் பத்தியா, இதை நல்ல உரசி கட்டினா பிள்ளைக்கு ஒரு சீர் அண்டாது. சரி சரி புதைச்சி இடத்துல அடையாளம் வச்சுட்டு வாங்க, அப்புறம் மறந்துட்டாங்க தானே எங்க தானே தேடிட்டாலே. சரி ஒழுங்கா போய் புதைச்சிட்டு வாங்க.
சரி நான் கொண்டு புதைச்சிட்டு வரேன். ஏன் அப்பா வெயில் எந்த பட்ட வெயில் அடிக்கு, அந்தி பல்ல என்ன வெயில் அடிக்கு, ஒரு வேலை செய்ய முடியல. வீட்டு விட்டு ஏன்டா வெளியே போறான்னு இருக்கு, அந்த பட்ட வெயில் அடிக்கு. சித்திரை மாசமே வரல, அதுக்கு இந்த வெயில் கொளுத்து உதவி மட்டும் சித்திரை மாசம் வீட்டு விட்டு வெளியே வராண்டாம் போல. ஒரு இடம் நடந்து போக முடியல, லேசாம்னா சட்டையெல்லாம் வேத்து வசத்து போகுது. இந்த வேக்கூர் வேற வந்துட்டு அது வேற மானங்கனியே சொல்லி இருக்கு. சிறங்கு வந்தால ஒரு வேலையும் செய்ய முடியல.
ஆமாப்பா ஆமா, அதுக்கு என்ன செய்ய, வெயில் இன்னைக்கு நேத்தா அடிக்கு, அது காலம் பூரா அப்படிதான் அடிக்கும். மழை பெஞ்சா ஒரேடியா பெய்யுது, வெயில் அடிச்சா ஒரேடியா வெயில் அடிக்கும். என்னதான் செய்ய, வெயில் மழையை பார்த்து விவசாயம் எப்படி விவசாயம் பண்ண? சரி நீ ஏன் வானத்தை பார்த்து நடக்க, கீழே தரையை பார்த்து நடந்து போ, வெயில் அடியாது. சரி சரி போய் பொழப்பி பாரு, அந்த பொழப்பட்டா வேற பொழப்பு இல்ல நமக்கு. வெயில பார்த்தா காலம் கழிக்க முடியுமா? போ போ சீக்கிரம் பொழப்பி பார்க்க வழிய பாரு.
ஏன் முனியாண்டி என்ன வேலை முடிஞ்சுட்டா ரெண்டு பேரும் சோடியா கிளம்பி போறீங்க, எங்க போனாலும் சோடியா போய் சோடியா தான் வரையில போலன்னா உங்களை பார்க்க கிணத்து வேலை செய்ய அந்த மாதிரி தெரியல, ஏதோ கதை பேசிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கு.
ஏல கோபாலு, உனக்கு வேலை செய்யணும்னா வயல் கிடக்க சவுதியால மேல பூசிட்டாலே வேலை செஞ்சா நம்புவேல, இல்லன்னா மேல சவுதியில வேலை செய்யணும் நம்ப மாட்டியானே? உனக்கு அப்படியே ஒரு கொழுப்பல, உன் பொண்டாட்டி இல்லைன்னா உனக்கு குளிரிட்டு போச்சுல.
ஆமா பொண்டாட்டி இல்லைன்னா செத்தியே சிரிச்சு பேசிடாரு. உடனே பொண்டாட்டி இல்லைன்னா குளிர்விட்டு போச்சா அப்படி இப்படி ரெண்டு பேரும் அழுக்கு பண்ணாம வரையில காலையில வீட்டுல இருந்து எப்படி பண்ணாலும் அப்படியே வாரையில அதை வேலை செஞ்சாலும் எங்க இருந்து கதை பேசிட்டு வரையிலன்னு கேட்டா அது குத்தமா?
ஏன் கோவால நான் எப்படி ஆளை கல்யாணம் பண்ணிருக்கேன், எனக்கு வேலை செய்யணும் வீட்டுல கஞ்சே கிடையாது. அப்படி இங்க கிணத்துல வேலை செய்யணும் வீட்டுல போய் நான் தான் கஞ்சி கேட்கணும். அப்படியே ஆளை நான் கட்டிருக்கேன், இந்த ஆளை கூட வச்சு நான் வேலை செய்யாம இருக்க முடியுமா? வேலை செஞ்சே பெண்டு கலந்து போச்சு எனக்கு.
சரி எங்க வேலை செஞ்சா செய்யலைங்க பொழுது நிறைய பேர் இப்படி மம்முட்டி கையுமா எங்க பாரு முருகன் நம்ம சொலவுல வச்சிருக்கான, அது என்னது?
அந்த கதையும் கேட்க வீட்டுல நின்று நானும் முருகனும் பேசிட்டு இருந்தா வீட்டு முன்னாடி எங்க ஆத்தா அஞ்சாறு செடி வச்சிருக்கா. அந்த செடிகள் வந்து இந்த ரெண்டு கருந்தாலும் வெளியே வருது. நல்லா முருகன் பார்த்து சொன்னா எல்லாம் காலை பிடிச்சி கடிச்சிருக்கோம். அதை எங்க தென்னை மரத்துல ஒரு ஓரமா புதைச்சி இப்ப பிறகு நம்ம பிள்ளைக்கு ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வரேன்.
சரி தேள் வீட்டுக்கு வந்ததெல்லாம் சரிதான். இப்ப தேள் சமக்க ஒரு ஆளு, மம்முட்டி சமக்க ஒரு ஆளு, ரெண்டு பேரும் நீங்க எங்க சோடி போட்டு அலையுதுல? சோடி நாங்க பொண்டாட்டி புருஷன் சோடி போட்டு அலையுதான், நீங்க என்ன பொண்டாட்டி புருஷன் ரெண்டு பேரும் சோடி போட்டு அலையல சோடி போட்டு.
தாத்தா உங்ககிட்ட கோபால் தெரியாம கேட்டுவிட்டான், அதுக்கு இப்படி பட்டு சொல்லாத பொண்டாட்டி சொன்னாரு. எனக்கு எனக்கு ஏக சொல்லி. சரி நான் இவனை யதார்த்தமா பார்க்காத வீட்டு தேள் வந்துச்சுனானே சரி அந்த வழியே போனால பொதைச்சிட்டு போமேன்னு வந்தேன். நீ என்னோட பொண்டாட்டி சொன்னான்னு கேட்க.
ஆமா அவனுக்கு வேற சுவாலி என்ன அஞ்சு பழத்துல வருவான் மம்முட்டி கையுமா. அவன் வீட்டுல பொண்டாட்டியா இருக்கான் கேள்வி கேட்கறதுக்கு அவன் எப்ப வீட்டுக்கு போனான்? அவன் ஆத்தால ஒரு கேள்வி கேட்க மாட்டான், ஒத்தமா ஒத்தமா அவன் சௌரியமா வந்துட்டு சௌரியமா போவான். நமக்கு அப்படியே வீட்டுல ஏக சொல்லி போய் தான் கஞ்சி கறிலாம் காய்க்கணும். அவன் பேசிருக்கு நேரம் இல்ல, வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்.
சரி கோபால், நீ கொஞ்சம் சுவாலிய பாரு, ரொம்ப இருட்டு வேற அங்க நிக்காத, அப்புறம் வேற எதுவும் பூச்சி புழு வந்துடாம. அதனால சீக்கிரம் பழச்சிட்டு வீட்டுக்கு போய் வழியே பாரு. நான் வீடியோ முன்னே கிணத்துக்கு வந்தேன். சரி வீட்டுக்கு போறேன், பொழுது அடைய போதேன்.
சரி சரி நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க. அப்புறம் என்னால உங்களுக்கு நேரம் ஆயிட்டு வீட்டுல போய் சண்டை போட்டு கிடக்க. கிளம்புங்க கிளம்புங்க. நானும் தேலை புதைச்சிட்டு அந்த தேங்காய் பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு நானும் கிளம்புறேன். ஏன் முருகா, இந்த கிணத்தடி பக்கத்துல வயலுல ஈசான முக்குல புதைச்சிட்டு இருக்கேன் தெரியா? அப்புறம் ஞாபகப்படுத்து மறந்துடாத. அப்புறம் நாலு பத்து நாள் உன்கிட்ட கேட்டாலும் நான் மறந்தாலும் நீ ஞாபகப்படுத்து மறந்துடாத மறந்துடாத.
ஏன் கோபாலு, சரி தேள் வேற பெரிய தலை இருக்க, அது திடுக்குன்னு எந்திரிச்சிட்டுனா என்ன செய்வ? பயந்து இறங்கி போட்டாலும் நான் அவன் கூட அந்த ஒரு மருந்துக்காண்டி தேலை கொண்டு போறேன்னு உன் கூட நான் வந்த துணைக்காண்டி ஒத்தாசைக்காண்டி. நீ என்னடான எல்லாத்தையும் என் தலையில கட்டுதான் உன் வயல்ல புதைச்சிருக்கிறது உனக்கு மறந்து போமா? நான் பல ஜோலிக்காரன் பல ஜோலிலாம் அலைவேன், இதை ஞாபகம் வச்சுட்டு இருக்கேன். எனக்கு ஜோலி நீ எங்க புதைச்சிருக்க அங்க ஒரு அடையாளம் வச்சுட்டு போறேன், நீ ஞாபகம் வச்சுக்க, நான் போறேன்.
சரி முருகன், நீ நேரா வீட்டுக்கு போறியா இல்ல வேற எங்கேயும் போறியா? நான் வந்து சந்தைக்கு போய் வந்து காய்கறி வாங்கிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். எங்க ஆத்தா ஒரே காய்கறி இல்ல, சந்தையில போய் காய்கறி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு. நான் சந்தைக்கு போறேன், நீ வரையா இல்லையா?
ஏன் கோபாலு, ஒரு வாரி மீன் தந்துல பூராத்தி தின்னு திட்டாங்க. அதை ரெண்டு நாள் ஓடும்போது ரெண்டு நாள் கழிச்சு போய் காய்கறி வாங்க வேண்டியதால. இப்ப வாங்கப்பட்டது வெயில காஞ்சி தலை போ ஒண்ணுக்காம போகுது. அதுக்கே இன்னைக்கு வாங்கிட்டு போட போறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வாங்கிக்க.
நாளைக்கு வேற சின்னதாயை பார்க்க போலான்னு இருக்கேன். சின்னதாய் வளவா பண்ணி அனுப்புதல் சரி மாதிரி அங்கே போய் எட்டி பார்க்க போலாம். எனக்கு ஒரே சின்னதாய் நினப்பாவே இருக்கு. சரி ஒரு பிள்ளைதாச்சு பொம்பளை பார்க்க போனா சும்மா எப்படி போய் அஞ்சாறு பழங்கள்லாம் வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும். அதான் நீ சந்தைக்கு போலான்னு பார்க்க. சந்தையில கொஞ்சம் சௌரியமா பழம் வாங்கலாம்னு அதை பழமும் வாங்கிட்டு அஞ்சாறு காய்கறி வாங்கிட்டு வரலான்னு போலான்னு இருக்கேன். நீ வரையா வரலையா?
ஏன்னா கோபாலு, இந்த வெயிலுக்கு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு மேல ஒரு மாதிரி கச கசாண்டு வர வேர்வை தண்ணியா இருக்கு பத்தியா. சரி குளிச்சா சட்டி நல்லா இருக்கும் போது தோணுது. குளிச்சுட்டானா சந்தைக்கு போமா, வா முதல்ல போய் குளிப்போம்.
இன்னைக்கு ஒரே வேலை செய்யல, வீட்டுல சும்மா தான் இருந்தா. ஆனா மேல என்ன வலி வலிக்கு, அடிச்சு போட்டாரு போல வலிக்கு. வேலை செஞ்சாலும் அப்படிதான் மேல வலிக்கு, சும்மா இருந்தாலும் அப்படிதான் மேல வலிக்கு. வயசு ஆகாத உடனே அப்படிதான் வலிக்கும் போல. சரி குளிச்சாலும் இந்த சொச்செல்லாம் விட்டு செத்தியா நிம்மதியா இருந்த மாதிரி இருக்கும். சரி போய் குளிப்போம் ஃபர்ஸ்ட்.
ஏன் கோபாலு, பொழுது சாஞ்சு ஒரு மாதிரி குளிர்ந்த காத்து வீசின மாதிரி இருக்க, இது குளிச்சாலே வாழ வரைக்கும் போல ஒரு கப் தண்ணி மேல ஊத்தினாலும் உயிர் போய் உயிர் வந்த மாதிரி இருக்கும் போல. எப்படி குளிக்க தெரியல. குளிக்கணும்னு ஒரு வீராப்புல வந்தாச்சு, தண்ணியை தொட்டாலே குளிருது.
நான் அதை இப்படியே பொடி நிறைய சந்தைக்கு போயிட்டு வீட்டுல போய் வெண்ணி வச்சு சாவகாசமா குளிக்கலாம்னு பார்த்தா நீ என்னடா குளிச்சாதான் வேற வேலை செய்ய முடியும்ட்டா. பெரிய வீரவசனம் எல்லாம் பேசுற, இங்க வந்து என்ன பம்புதான்.
எவ்வளவு குளிர்ந்த காத்து அடிச்சா பரவாயில்ல, எனக்கு குளிச்சாலும் இந்த பம்பு செட்டோட தூர போவேன். தண்ணியை கண்டு குளிக்கணும்னு ஆசையாயிட்டு குளிச்சாதான் முடியும் போல. சரி குளிச்சிருவோம், ஒரு கப்பு ஊத்துனா குளிரும் மாறி பழகிரும் குளிராது.
சரி சரி நீ அப்ப குளிச்சுட்டு சாவகாசமா வீட்டுக்கு கிளம்பு. நான் இப்படியே சந்தை கிளம்புதான், நான் வீட்டுல போய் வெண்ணி வச்சு குளிச்சுக்கிட்டு நீ குளிச்சுட்டு போ.